வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் குறிஞ்சிக்கலியில் இடம்பெற்றிருக்கிற ஒற்றை வரியை எடுத்துக்கொண்டு செய்தி தொடர்பு என்று அறியப்படுகிற அந்த துறையில் எப்படி நுணுக்கமாக செயல்படலாம் என்பதை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஒரு தோழி தலைவியினுடைய காதலை வெளிப்படுத்தும் விதமாக தனது தாயாக இருக்கிற செவிலித்தாயும் தலைவியின் தாயாக இருக்கிற நற்றாயும் ஒன்றாக இருக்கிற போது சொல்கிறாள், காமர் கடும்புணல் கலந்து எம்மோடு ஆடுவாள் என்று சொல்கிறாள். நாங்கள் ஆற்றிலே குளித்து கொண்டிருந்தோம். அப்பொழுது வெள்ளம் வந்து அடித்து சென்று விட்டது. அப்போது தலைவியை அந்த கரையிலே இருந்த இளைஞனாகிய தலைவன் காப்பாற்றினான். அதனால் அவர்கள் இருவரும் காதல் வயப்பட்டு விட்டார்கள் என்பது தோழி சொல்ல விரும்புகிற செய்தி. இப்பொழுது தாய்மார்கள் ஒரு கேள்வி எழுப்ப வாய்ப்பு இருக்கிறது. தினைப்புனம் காக்கச் சென்ற நீங்கள் ஏன் ஆற்றிலே இறங்கினீர்கள் என்று கேட்கலாம். இந்த கேள்வி வரும் என்பதை உணர்ந்து தோழி முன்கூட்டியே சொல்கிறாள், அது காமர் புனல் என்று சொல்கிறாள். பார்க்கிறவர்களை நீங்கள் நீந்த வாருங்கள் என்னிடத்திலே என்று விருப்பத்தை ஏற்படுத்துகிற ஆறாக இருந்ததாம். அப்படியானால் அது ஏன் அவளை அடித்துச் சென்றது என்ற கேள்விக்கும் அடுத்த சொல்லிலேயே விடை சொல்கிறாள். அது கடும் புனலாக இருந்தது, திடீரென்று வெள்ளம் வந்து அடித்துச் சென்று விட்டது என்று இரண்டாவதாக வர இருக்கிற வினாவுக்கும் முன்கூட்டியே விடை சொல்கிறாள். மூன்றாவதாக, அவள் ஒருத்தியை மட்டும் ஏன் அடித்துச் சென்றது, உங்களையெல்லாம் அந்த ஆறு வெள்ளம் அடித்துச் செல்லவில்லையா என்கிற கேள்விக்கு கலந்து எம்மோடு ஆடுவாள் என்று தோழி சொல்கிறாள். அந்த தலைவி எங்களோடு சேர்ந்துதான் ஆற்றிலே குளித்து கொண்டிருந்தாள். ஆனால் ஓரமாக வந்த ஒரு சுழல் அவளை மட்டும் பற்றி இழுத்து சென்று விட்டது என்று மூன்று கேள்விகளுக்கான விடையை அந்த தோழி முன்கூட்டியே சொல்கிறாள். காமர் புனல் விருப்பத்தை தோற்றுவிக்கிற ஆறு, கடும் புனல் கடுமையான வெள்ளம் வந்து அடித்து சென்று விட்டது, கலந்து எம்மோடு ஆடுவாள், எங்களோடு இணைந்துதான் நீராடினாள், ஆனாலும் ஓரமாக வந்த சுழல் அடித்து சென்று விட்டது. இந்த செய்தியை இன்றைக்கும் நாம் செய்தி தொடர்பில் பின்பற்றினால், நமது அலுவலகத்திலே பேசுகிற போது, நண்பர்களோடு பேசுகிற போது, தொலைபேசியிலே பேசுகிற போது எந்த வினாக்கள் வர வாய்ப்பிருக்கிறதோ அதற்கெல்லாம் முன்கூட்டியே விடை அளிக்கிற வாதமாக நாம் பேசினால் நமது செய்தி தொடர்பு மிகச் சிறப்பாக அமையும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.